சித்திரபுத்திர நாயனார் கதை. ஐயனே போற்றி போற்றி, அளம் வளர்த்தவனே போற்றி, செய்யனே போற்றி போற்றி, திருக்கைலாயா போற்றி, பையா வேதவசியாக பார்த்த நிலைத்த போற்றி, உய்யவே அடியேற்கண்பால் ஒரு மைந்தன் அருள்வாய் போற்றி என்ற மொழி கேட்டு இருவரும் மனமகிழ்ந்து சிந்தையுடனே திருவாக்குத்தான் உரைப்பார். வாராய் மிருகண்டா மதலையை நாம் தருவோம், சீராகவே வயசு தீர்க்காயுசு மாய்திருந்தால் கல்வி அறிவில்லாமல் கசடனாய்த்தான் இருப்பான், அல்லது கல்வி அறிவுடையவனாய் இருந்தால் பதினாறு வயதினில் பரிந்தே இறந்துடுவான். ஆனதினால் அந்த வகைதனிலே யான் பிள்ளை எந்த வகையாய் இருக்க வேணுமென்றார். அப்போது மிருகண்டன் ஆராயும் கல்வியனாய் தவத்தினில் மிக்கோனாய் தந்தருள்வாய் பிள்ளை என்று தண்டனிட்ட போது திருமதலை தானருளி அம்மையும் உமையவரும் ஆன பரமேஸ்வரரும் இடது மதிலேறி ஏகினார் கையிலதனில். மிருகண்டனாரும் மிக்க தவம் முடித்து நலம் பெறவே தானிருந்து நன்றாக வாழ்க்கையிலே வந்து பிறந்தான் மகவாகிய மார்க்கண்டன். சாஸ்திர புராணமெல்லாம் சதுராகத்தான் படித்து வேதங்களோதி விளங்கினார் மார்க்கண்டன். அப்பால் நடக்கும் அதிசயத்தை கேளுமினி. வில்வம் துளசி விருப்பமுடன் தான் எடுத்து மந்தாரை விச்சி மறுவற்ற பூக்களுடன் செண்பக மல்லிகையும் சேர்ந்த அலரியுடன் புஷ்ப வகைகளெல்லாம் போதவே தான் எடுத்து கண்டி அணிந்ததை எழுந்தை கருத்திலே தானமைந்து சிவனை தொழுது சிவபூசை செய்யலுற்றான். அல்லும் பகலும் அரிநாளிகை பிரியாமல் அர்த்தமுடன் ஈசனை சிவனை அன்பாக பூசை செய்தான். தோத்திரங்கள் தானும் துலங்கவே சொல்லலுற்றான். அண்டர் கட்கரியாய் போற்றி, அடியவர்களுக்கெளியாய் போற்றி, வண்டமிழ் பாண்டி நாடு வாழி மண் சுமந்தாய் போற்றி, கண்டவர் கிணியாமேனி கட்டி என் சென்னி மீதில் முண்டகத்திரு தாளானே முக்தனே போற்றி போற்றி, வேத நாயகனே போற்றி, விண்ணவர் தலைவா போற்றி, மாதுர்பாகா போற்றி, மறு சமயங்கள் மாய பேதகஞ்செய்வாய் போற்றி, பிஞ்ஞகா போற்றி, யான் செய் பாதகம் அனைத்தும் தீர்க்கும் பராபரா போற்றி போற்றி. இப்படி தோத்திரங்கள் இயம்பி மிகப் பணிந்து பழுதுகள் வாராமல் பரமனையே தொழுவார். இந்தப்படியே இருக்குந் தருவாயில் ஆண்டு பதினாறும் ஆச்சுதே ஆங்கவர்க்கு. அப்போது யமதர்மன் அருகில் நின்ற தூதுவரை மார்க்கண்டமுனிக்கு வயது பதினாறாச்சு மார்க்கண்டனை வரையுமென்றுரைக்க அந்த மொழி கேட்டு ஆன வெறுந்தூதவர்கள் சென்றவனை தேடி சீக்கிரத்தில் வந்தார்கள். அப்போது மார்க்கண்டனான வெறுங்கோயில் நிற்க நின்ற மார்க்கண்டனையும் நீர் வாரும் என்று உரைத்தார். அப்போது தூதரைத்தான் அன்பாகத்தான் பார்த்து நீங்களும் யார் என்று எடுத்துரைத்தார். அந்நேரம் யமதர்மராசன் இயல்தூதர் நாங்களெல்லாம் எங்களரசன் உம்மை இனிமையாகத்தான் அழைத்தான், உங்கள் வயசும் ஒரு பதினாறு ஆச்சுதென்று வந்தோமுமே அழைக்க வாருமென்று தான் உரைக்க மார்க்கண்டனாரும் மனநடுங்காதைருப்பார். தார்கொன்றை சூடுகின்ற சங்கரனை தான் நினைந்து வந்தாயே தூதுவரே வார்த்தையொன்று கேளுங்கள். அந்த முடனுங்களை அழைத்து வரச் சொன்னவனும் முந்தி இருந்தவனோ முறை செய்ய வந்தவனோ எந்த இயமனை என்னை அழைக்கச் சொன்னவர்கான் என்ற பொழுதில் யமதூதரை எங்கி நின்று இவ இவர் தான் பிடிக்க இசையாதென்றோடி வந்து யமதர்மர் சா பால் இசைக்கிறார் தூதவர்கள். மார்க்கண்டனை வரவழைக்கச் சொன்னீரே, அவன் சொன்ன வார்த்தை அடியோ முறைக்கின்றோம். முந்தி இருந்தவனோ முறை செய்ய வந்தவனோ உங்களை யமன் ஒளிந்தோடி போவான்கான், வந்தபடியே வழிபார்த்து ஓடும் என்றான். உடனே பயந்து வழிபார்த்து ஓடி வந்தோம் என்றனரே. அந்த மொழி கேட்டு அப்போது யமதர்மர் கோபித்து கண் சிவந்து கூற்று வரும் நேரம் அரியும் மயனும் தெரியாத அரணை நோக்கி தவம் பண்ணி பிரியமுடனே மிருகண்டன் பெற்றவில்லை உயிர் சோர எரியுங்குச்சி உலகுற்ற நேடத்தான் சூளத்துடன் பாசம் விரியுங்கனல் சூளமுகமெல்லாம் வெற்றி பிறக்கத் தோன்றினே. தெரியுங்கடல் ஓர் கோபமோண்டு சேனையெல்லாம் புடைசூழ கரிய மலைவோல் செம்மலைவோல் கடுக நடந்தான் வழியின் மேல் பெரிய கடாவின் மீதேறி பிறைவோல் வளர்ந்தெரியிர்களும் எரியும் விளக்கின் சுடர்வோல இரண்டு விழியும் பொறி சிதற. அது எப்படி என்றால், மார்க்கண்டனுக்கு வயசு பதினாறு ஆன உடனே யமன் தூதர்களை அனுப்பி கூட்டி வரச் சொல்ல மார்க்கண்டனானவன் சுவாமி கைலங்கிரி வாசர் கிருபையை தியானித்து கொண்டு வந்த தூதரை நிராகரித்து யம தர்மராசனையும் சட்டை பண்ணாமல் சொன்ன செய்தியை தூதரானவர் தர்மராசாவினிடத்தில் போய் அறிவிக்க தர்மராஜன் மிகுந்த கோபம் கொண்டு கண்கள் இரண்டும் நெருப்பு பொறி பறக்க அண்டங்கள் மலைகள் எல்லாம் நடுநடுங்க தேவர்கள் எல்லோரும் வெருண்டோட தக்கதாக வைரமுடி தரித்து புஜங்கள் இரண்டிலும் ஆயிரம் பேர்களால் தூக்கப்படாது நின்ற உடைவாளும் சூரியங்கட்டி ஆயுத வரிசைகளில் சில ஆயுதமும் இடுப்பில் வரிந்து கட்டி பாசக்கயிறும் தண்டாயுதம் என்றெடுத்து கருங்கடாவின் வேரில் ஏறிக்கொண்டு வெற்றி சங்கமும் வீரம் முறைசறிந்து இருபுறமும் ஜேனை தளங்கள் சூழ வர ஆயிரங்காலால் ஆயுத வாணிகளுடனே வரவும் ஓரொரு கொம்பு இரண்டு நாளிகை வெளிப்பரப்பு நீளம் வளர்ந்திருக்கப்படா நின்ற கருங்கடாவானது இரண்டாயிரம் வரவும் மீசைகள் படவெழுந்து துடிக்கவும் அண்ட புவனங்கள் எல்லாம் அதிரவும் வலது துடை தட்டி மார்க்கண்டனை தேடி புறப்பட்டார். வாரார் எமதர்வர் மார்க்கண்டனை தேடி யதர்மன் அங்கு வரும் இரைச்சல் மிக கேட்டு மார்க்கண்டன் தானும் மனது மிக நடுங்கி என்ன செய்வோம் என்று ஈஸ்வரரை தான் நினைந்து தஞ்சம் என்று சொல்லி சரணம் பணியலுற்றான். கண்டான் பாலகன் காலனியும் கண்ணில் மிகவும் நீர் ததும்பி அண்டர் பெருமான்றனை பார்த்தே அடியேன் செய்த குற்றங்கள் உண்டானாலும் பொறுத்தருள்வாய், உற்ற காலன் என்னுயிரை கொண்டே இன்று போகாமல் கோவே காத்து கொள்வாயே என்றே இறங்கி மார்க்கண்டன் இறைவன் பாதமலர் போற்றி நின்றே தொழுது கும்பிட்டே நெடுமூச்செறிய நிமலனுமே நன்றே உனது பத்தினி இனி நாமனும் முன்னாய் பற்றிடில் யாமும் சென்றே தொலைப்போம் மார்க்கண்டா தெரிவாய் என்று செப்பியவுடன் அஞ்சாதே நாம் காத்திடுவோம் மானை முகவன் தன்னானே மிஞ்சாதே நீ எவனுடனே சொல்ல ஒன்றும் பேசாதே மஞ்சார் ஒளில் சூழலகரியா மதியாதுடன் வருவானே நஞ்சார் கூர்வேல் மழுவாள் மழுவானை நமனை கொள்வோம் எனச் சொல்ல போலஞ்செய்து மலர்தூவி குறித்துன் பாதம் வணங்கிடுவேன் ஆழமுண்டமிடற்றானே அடியே நஞ்சக் கலங்காமல் சூளவாசன் தன்னுடனே சுற்றி நின்று என்னுயிரை காலன் கொண்டு போகாமல் காத்து கொள்வாயே. அத்தனே போற்றி அடியார் கெளியாய் போற்றி பித்தனே போற்றி போற்றி பிறைமுடித்தாடி போற்றி நித்தனே போற்றி போற்றி நிரமலா போற்றி போற்றி இற்றதோர் கூற்றன் வந்தால் உதைத்தவுடன் கொள்ளுவாயே. ஆதிப் பொருளாய் அலைகடலாய் அணுவுக்கணுவாய் அவருக்கு நீதிப்பரனாய் நிற்குணனாய் நினையார்கெளியனாய் சோதி வடிவாய் சுடரொளியாய் தோன்றும் சிவனே மாமரளி மோதிமா பாசமெறிய வந்தான் முழுது நான் உன்னை அடைக்கலமே. இப்படி மார்க்கண்டன் தோத்திரம் பண்ணுவதை கேட்டு யமதர்மராஜன் சொல்லுகிறான். வாடகெடுவாய் மார்க்கண்டா, மறந்தானாலும் விடுவேனோ? ஓடு கொண்டாரென் செய்வார் உன்னை பிடித்து கொடுவோகி சூடாமணி சேர்வழி இரண்டுஞ்சொருக சூளந்தால் குத்தி கூடா உயிரை பிடித்தே நான் கொண்டே போவேன் கண்டாயே. என்னடா மார்க்கண்டா, என்னுடைய மனுஷன் வந்து உன்னை அழைத்தால் அதற்கு வராமல் இருந்து மேலான வார்த்தை சொல்லுகின்றாய். உன்னை விடத்தக்கதில்லை, கர்த்தாவானவர் உன்னை கொண்டோடும் போது தடுக்க மாட்டார் என்று வெகுவாய் தர்மராசன் மார்க்கண்டனை பயப்படுத்துகிறான். ஈசன்றனாலன் செய்யலாம் இந்த ப பதத்தை இனி அவரால் வாசம் செய்து மலரிட்டு வணங்கினாலும் மாற்றரிது மோசம் போதே உன்றனுக்கு முடிந்த நாளும் வந்ததுகான் பாசங்கொண்டே உன்னீரை பற்றி மிகவும் பறிப்பேனே. ஈரொட்டழிய வயசுனுக்கு ஏற்றமுண்டோ என்னுடனே? மார்பை தட்டி எதிராடி வலிமை சொன்னாய் மார்க்கண்டா, பார் இப்போதே நான் உன்னை பரமேஸ்வரரும் பார்த்திருக்க கூறிட்டொளிர்வேல் தன்னாலே கொண்டு போவேன் கண்டாயே. அது எப்படி என்றால் யமதர்ம மகாராஜனானவன் மார்க்கண்டனை பார்த்து, அடே மார்க்கண்டா, நீ எத்தனை தவத்தோடும் கூடி பூஜை செய்தாலும் உனக்கு பதினாறு வயசுக்கு மேல் இருப்பில்லையே. கர்த்தன் தான் என்ன செய்வார், அவரை பார்த்திருக்க கொண்டு போகிறது என்று கருங்கடாவின் வேரிலிருந்து கீழிறங்கி கோபத்துடன் சொல்ல மார்க்கண்டன் சிவனை துதிக்கிறான். அடியேன் தொழுது நம்பரனே அபயம், பரமேஸ்வரனே அபயம், துடி சேரிடையால் கனவா பயந்தார் தூளை நெல்லைப்பதியாய் அபயம், கடிய சேர் சூளக்கர்த்தா அபயந்தூளன் தூய நெல்லை பதியா அபயம், கொடிதாகிய கூற்றுவனை கொன்று கொடுப்பாய் எல்லா வரமும் என்ன. இப்படி அபயமிட்டு வருந்தின மார்க்கண்டனை பார்த்து சுவாமி அருளுகிறார். வந்து பயந்தே அபயமிட்ட மார்க்கண்டா, நீ அஞ்சாதே, ஐந்து கரத்தன் நன்றானே எம் அந்த நமனை அணுக ஒட்டஞ்சு சிந்தை மகிழ்ந்தே இருவென்று சிறுவேரெண்ணிற்று காப்படிந்து மைந்தனை தன்னை இருகே வாவென்று அழைத்து வைத்தனரே. இப்படி கைலாசபதியானவர் மார்க்கண்டனரை தன்கிட்ட வைத்து பார்த்ததை யமதர்மன் சொல்கிறான். கூசக்கிடவே நல்லவென்று கொடிய கோபத்துடன் யமன் ஈசற்கெதிரே தளலெனவே எரியும் செக்கர் குஞ்சியுடன் பாசக்கயிற்றால் நின்றவனை பற்றி பிடிப்போம் என்றெண்ணி பேசிக்கொண்டுதான் வந்து பெரிய போனை போல் நின்றனனே.
நின்றான் யமன் நேசமுள்ள பாசமதை வீசி எறிந்தான் கான் விரைந்து மார்க்கண்டன் மேல். அப்போது மார்க்கண்டன் அரணையே கட்டலுற்றான். வீசின பாசத்தால் விமலனோடு மார்க்கண்டனை சிக்கனவே தான் இறுக்கி சேர்ந்ததுமே தான் இழுத்தான். வட்டச்சடையா திருமுதுகை வலுவாய் மார்க்கண்டன்றனை கட்டிக்கொண்டான். தானிருக்க கண்ணீர் நின்று மிகத்ததும்புஞ் சிட்டற்குரிய பிராணஞ்சிவ சிறுவன்றானும் மகப்படவே துட்டக்காலன் பாசத்தை சுழற்றி இழுக்கலுற்றானே. அது எப்படி என்றில் யமதர்மராசனுக்கு கோபம் உண்டாகி மார்க்கண்டன் வேலில் பாசத்தை வீசிட மார்க்கண்டனானவன் சுவாமியை தாவி சேர்த்து கட்டிக்கொள்ள அப்பாசம் சுவாமியும் மார்க்கண்டனையும் சேர்த்தது. அதை கண்டு மார்க்கண்டனானவன் பாசமிழுக்கழு பாசம் இழுக்கிறதும் தவிர நம்முடைய நிமித்தியும் சுவாமியும் பாசக்கயிறு பற்றி இழுக்கும்படி ஆச்சுதே என்று கண்ணீரானது தாரை தாரையாகி ஓடுகிறது. சுவாமிக்கு தெரிந்து கோபம் உண்டாகி யமதர்மராஜனை யாக்கினை செய்ய போகிறார். வாளுலகிலருள் வெற்ற மார்க்கண்டனைத்தான் காத்திடவே ஏழையாக விழுந்திருந்து இடதுகாலை மிக நீட்டி வீழ உதைத்தார் நிலம் பார்க்க விண்ணும் மண்ணும் தானெதிர ஆழி உடைந்தார் போலி யமன் அலி அலறி வீழ்ந்தான் இவ்வணி அவனியிலே. அப்பா நடக்கும் அதிசயத்தை சொல்லுகிறேன். பாதத்தாலே உதைக்க பாதாளத்தை விழுந்து இறந்தானே யமன். ஏற்றதொரு ஈஸ்வரரும் மார்க்கண்டா நீயும் மயங்காதே என்றுரைத்து என்றும் பதினாறு இருக்க வரம் கொடுத்து ஒன்றுக்கும் அஞ்சாதே உன்னை நாங் காத்திடுவோம் என்று சிவனாரி வசனம் சொல்லிடவே மார்க்கண்டனும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்திருந்தான். அன்று முதல் உலகிலுள்ள ஆறுயிர்கள் இரவாமல் இருந்ததனால் என்ன செய்வாள் ஏற்றதொரு பூமாது. கன்றி முகம் வாடி கண்ணிடத்து நீர் சொரிந்து சாவார்கள் இல்லாமல் தரை பாரமாச்சுதினி பூமி பெருகாதிருக்க புனிதர்கள் வேணுமென்று பைங்கொடியால் பூமாது பாரஞ்சுமத்தலர இந்திரனார் தம்மிடத்தில் போவோம் என்று நினைத்து சித்திரபுத்திரரை சென்று கண்டு செல்வோம் என்று பூமாது மங்கே புனிதமோய் ஓடி வந்தாள். வந்து நின்று இந்திரனார் வைத்த திருமாளிகையில் முறையிட்டு சொல்லுகிறாள். மடிந்தான் கான் மரளியுமே என்னால் சுமக்க கூடவில்லை என்றுரைத்தாள். அப்போது சித்திர உத்திரர் ஆதரவாய் வந்து நின்று நாராயணரிடத்தில் நன்னியே சொல்லுமென நின்று சலித்து நெடுமூச்சு தான் எறிந்து ஆற முளைமாது அலறியே சென்று கண்டாள்.